என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கான வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த தேவதையினுடைய பெயரை நீ ஒரு முறை சொல்லிவிட்டாயானால், இந்த தேவதையிடம் ஒரு முறை உனக்கு எவ்வளவு பணம் வேண்டும் என்று நீ கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக அது உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும் என்கின்ற ஒரு உண்மை செய்தியினை கொண்டு இந்த வராகி உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு நன்கு அறிந்த விஷயம், இந்த வராகி தன்னுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று எப்பொழுதும் தன் பிள்ளைக்கான நல்ல செய்தியோடு உன்னை தேடி வருபவள் என்று. அப்படித்தான் இன்றும் உன் அம்மாவிற்கு கிடைத்திட்ட ஒரு நல்ல செய்தி, ஒரு சில பிள்ளைகளின் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை நிகழ்வுகளை நான் கணக்கில் கொண்டு உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ என்ன நினைக்கிறாய், ஏது நினைக்கிறாய் என்பதனை எல்லாம் பற்றி இப்பொழுது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். உன் அம்மா நான் உனக்கு என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை சற்று கவனிக்க தொடங்கு. என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த ஒரு தேவதையிடத்தில் உனக்கு எவ்வளவு பணம் வேண்டும் என்று நீ கேட்டாலும் அது கிடைக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் இதை நீ விளையாட்டாக நினைக்கலாமா? அல்லது அவ்வளவு சுலபமான விஷயம் என்று நினைத்து நீ கடந்து விடலாமா? நிச்சயமாக ஏதோ ஒன்றை நம் அம்மா நமக்காக சொல்ல வருகிறாள் என்பதனை தெரிந்து கொண்டு சற்று பொறுமையாக நான் சொல்ல வருகின்ற விஷயத்தை கேள். எதையும் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு கெடுத்து விடாதே. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையாக இருந்து அதனுடைய உண்மை என்னவென்று தெரிந்த பிறகுதான் நீ அதனை என்னவென்று நோக்க வேண்டும். இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தை நான் என்னவென்று தெரிந்து கொண்டதனால்தான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னுடைய பிள்ளை ஒன்று வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டத்தில் இருந்து கொண்டிருந்தது. தன்னுடைய தேவைக்கான ஒரு பணம் அந்த பிள்ளைக்கு கிடைத்து விட்டால் போதும், அது ஒன்றே அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மிகுந்த நிம்மதியை கொடுக்கும் என்பது போல இருந்து கொண்டிருந்தது. பெரிதாக ஆடம்பரத்திற்கெல்லாம் ஆசைப்படவில்லை. தன்னுடைய அடிப்படை தேவைகளை பெறுவதற்காக அந்த குழந்தை மிகுந்த மன உளைச்சலில் இருந்து கொண்டிருந்த பொழுதுதான் அந்த பிள்ளைக்கு இந்த வராகி இந்த தேவதை பற்றிய செய்தியை எடுத்துச் சொல்லி இருந்தேன். அந்த பிள்ளையும் இதை கேட்டு அதுபோல அந்த தேவதையிடம் தனக்கு உண்மையாகவே வேண்டிய தொகையை கேட்டது. அதாவது ஒருவர் நமக்கு கொடுக்கிறார், நாம் என்ன கேட்டாலும் நமக்கு செய்கிறார் என்பதற்காக அதிகப்படியான விஷயங்களை அவர்கள் முன்னிலையில் நாம் வைக்கக்கூடாது. நமக்கு தேவை என்னவோ நாம் பேராசைப்படக்கூடாது என்று அம்மா சொல்கின்றேன். அப்படி உன்னுடைய தேவை என்னவோ அதை மட்டும் அவர்கள் முன்னிலத்தில் எடுத்துச் சொல்லி உனக்கான வேண்டுதல்களை நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். அப்படி நீ செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையில்தான் உனக்கு இந்த செய்தியை உன் தாயானவள் கொண்டு ஓடோடி வந்துவிட்டேன். ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில் நாம் நடத்தி ஆயிற்று. நிச்சயமாக இந்த விஷயம் மிக பெரிய பலன்களை நம் பிள்ளைக்கு கொடுக்கிறது. அதனால் நான் உனக்கு இதனை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் பிள்ளைகள் சிலருக்கு இப்பொழுது ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. அம்மா, நீ ஒரு தெய்வம், நான் கேட்டதை உன்னால் எனக்கு தர முடியாதா? நான் கேட்கின்ற விஷயங்களை உன்னால் எனக்கு கொடுக்க முடியாதா? நீயோ அந்த தேவதையை கூப்பிடு, இவருக்கு இதை செய், அவருக்கு அதை கொடு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாயே. உன்னை விட ஒரு மிகப்பெரிய தெய்வங்கள் அல்லது நீ செய்கின்ற விஷயத்தை விட மற்றவர்கள் எனக்கு நல்லதை செய்ய முடியும் என்றால் நான் எதற்காக உன்னை தேடி வர வேண்டும் என்று கேட்கின்ற பிள்ளைகள் இருக்கிறார்கள் அல்லவா? என் குழந்தையே, அவர்களுக்கும் சேர்த்துதான் அம்மா இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எல்லோருக்குமே ஒரு விதமான குணநலன்கள் உண்டு. ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு விஷயங்களை மற்றவர்களுக்கு செய்து கொடுப்பதற்காகவும் ஏதாவது ஒரு தீமையை அழிப்பதற்காகவும் அவர் அவர்களுக்கென்ற ஒரு தனி சிறப்புகளோடு இந்த பிரபஞ்சத்தில் உருவெடுத்தவர்கள். ஒவ்வொருவரினுடைய குணாதிசயங்களும் அவரவர்களினுடைய நிலையிலிருந்து சிறப்பு பெற்றவை. நீ உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், கந்த பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்ய அவதாரம் எடுத்தவர். அதுபோலத்தான் இந்த வராகியும் தீமைகளை அழிக்க உருவெடுத்தவள், அசுரர்களை அழிக்க பிறந்தவள். அப்படி இருக்கின்ற வேளையில் ஒவ்வொருவரினுடைய அவதாரமும் ஒவ்வொரு விஷயங்களை கொடுப்பதற்கானது.
நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் பணம் என்ற தேவைக்காக வணங்குகின்ற திருப்பதி ஏழுமலையானை நீ பார்த்திருக்கிறாயா? என் குழந்தையே, அவரே தன்னுடைய பண தேவைக்காக குபேர பகவானிடத்தில் கடன் பெற்றார் என்ற ஒரு கதை உண்டு, கேட்டிருக்கிறாயல்லவா? அதைத்தான் அம்மா உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு வேண்டிய பணத்தை கொடுப்பதற்கு ஒருவர் இருக்கிறார். அதற்கான தனித்திறமை பெற்ற ஒருவர் இருக்கிறார். அவரிடத்தில் நீ இந்த விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது உனக்கு அதனை அவரால் நிறைவாக நிறைவேற்றி கொடுக்க முடியும் என்று நான் கண்டு கொண்டேன். அதனால் இந்த நேரத்தில் இதை செய்து உனக்கான தேவைகளை நீ நிறைவேற்றிக் கொள் என்று நானே முன்வந்து உனக்கு சொல்லும் பொழுது அதை நீ சந்தேகப்படுவதோ உன்னால் முடியாதா என்று கேட்பதோ உனக்கே தவறாக தோன்றவில்லையா? என் குழந்தையே, எல்லாம் நான் உனக்கு நடத்தி கொடுப்பதுதானே. இதை செய்தால் உனக்கு அதற்கான வழிவகைகள் இருக்கிறது என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால்தான் அம்மா அழுத்தமாகச் சொல்கின்றேன். உண்மையாகவே உன்னுடைய தேவைக்காக மட்டும்தான் நீ தெய்வத்திடம் எதையும் கேட்க வேண்டும். நான் சோதிக்க நினைக்கிறேன் என்று சொல்லி நீ தெய்வத்தை சோதிப்பாயானால் வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு சோதனைகள் தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கான எல்லா நன்மைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ வேண்டும் என்று வேண்டி நிற்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் என்னிடத்திலிருந்து உனக்கு ஏதாவது ஒரு வகையில் பலன்கள் கிடைத்துவிடும். அதுபோலத்தான் இன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பலனை கொடுக்க நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களும் ஒரு சேர நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். என் பிள்ளையே, அந்த தேவதையினுடைய பெயரானது நித்திகா.
என் குழந்தையே, நான் தேவதை எண்களை பற்றி பலமுறை உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். தேவதை எண்கள் நம் கண்களில் பட்டது என்றால் அது நம் வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடத்ததை உணர்த்தும் என்றும், நாம் செய்கின்ற காரியம் வெற்றி பெறுமா பெறாதா என்பதனை நமக்கு தெளிவுபடுத்தும் என்பதனையும் நான் உனக்கு சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? இப்பொழுது ஒரு தேவதையே நேரடியாக வந்து உனக்கு உதவி செய்வாள் என்று சொல்கின்றேன். அதை நீ நம்பி உன் வாழ்க்கையில் பெற்ற பலன்களைப் போல இதையும் உன் வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொண்டு உனக்கான பலன்களை பெற நீ முயற்சிகளை செய்ய வேண்டும். என் குழந்தையே, எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்பாக நம்பிக்கை வேண்டும். நீ இவர்களை நம்பித்தான் அந்த செயலை செய்ய தொடங்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த அளவிற்கு நம்பிக்கை கொண்டு ஒரு விஷயத்தை நீ செய்ய நினைக்கிறாயோ அந்த அளவிற்கு அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இது பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை தேடி நான் வந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மாறுதல்களும் நல்ல மாற்றங்களும் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தேவைகள் எல்லாமும் உனக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும். நீ விரும்புகின்ற விஷயங்கள் எல்லாமும் நிறைவாக உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும். என்ன நடந்தது என்று நீ சொன்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்தாலும் எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து என் பிள்ளை உனக்கான மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நித்திகா தேவதையே, எனக்கு இவ்வளவு பணம் வேண்டும் என்று நீ மனதார கேள். அந்த தேவதையின் மீது நம்பிக்கை வைத்து கேள். நிச்சயமாக அவள் நமக்கு கொடுப்பாள் என்ற எண்ணத்தோடு கேள். நித்திகா தேவதையினுடைய ஒரு அடையாள சின்னம் இருக்கின்றது. அந்த சின்னத்தை பார்த்து கொண்டு நீ கேட்டாலும் அது உனக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும். அந்த சின்னம் என்னவென்று அம்மா உனக்கு இப்பொழுது காட்டுகிறேன். இந்த சின்னத்தை வரைந்து அதற்கு நடுவில் உனக்கு வேண்டிய பணத்தையும் எழுதி கண்களை மூடி மனதை தெளிவுபடுத்தி தேவையில்லாத பதற்றம் இல்லாமல் எதிர்மறையான சிந்தனைகள் இல்லாமல் நமக்கு நடக்கும் என்கின்ற நம்பிக்கை கொண்டு அவளிடத்தில் எனக்கு இத்தனை பணம் கிடைத்து விட்டது, இத்தனை லட்சம் ரூபாய் கிடைத்து விட்டது என்று சொல்லி நீ மனதார சொல்லிவிடு. அதனை அவள் செவிகளுக்கு உனக்கு நல்ல நேரமாக இருந்தால் அது அவள் செவிகளுக்கு கேட்டு நிச்சயமாக அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை எல்லாம் அவள் நிறைவேற்றி கொடுத்து விடுவாள் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதற்கு ஏற்றது போல நம்மை நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்படி ஒரு வாய்ப்புகள் கிடைத்து அதிலிருந்து நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் பட்சத்தில் அதை நீ சரியாக உணர்ந்து விட்டால் உனக்கான நம்பிக்கைகள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். அதுபோலத்தான் இந்த தேவதையின் உதவியோடு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகள் நடக்கும் என்று உன் அம்மா நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். நம்பிக்கையோடு எல்லா விஷயங்களும் செய்து உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் நடத்தி கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். எதிர்வரக்கூடிய நேரங்களை எல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்வாய். உன்னை சுற்றி நான் வருவதை புரிந்து கொண்டு உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்வாய் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். வராகி உனக்கு இன்று சொன்ன இந்த விஷயத்தை எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் மற்ற பிள்ளைகளும் இதனால் பட்ட சந்தோஷத்தை போல என் குழந்தை நீயும் மிக பெரிய சந்தோஷத்தை இந்த விஷயத்தின் மூலமாக அடைய வேண்டும். இதன் மூலமாக உனக்கும் வாழ்க்கையில் நீ வேண்டிய பண தேவைகள் உனக்கு பூர்த்தியாக வேண்டும். உனக்கான வெற்றி உன்னை தேடி வந்து கிடைக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தினால் என் பிள்ளை இத்தனை மனமுடைந்து நிற்கின்றாயோ அது கிடைத்து என் குழந்தை நீ பேரானந்தப்பட வேண்டும். மனதாடு செய், எதையும் தெளிவான எண்ணங்களோடு செய், நமக்கு நடக்கும் என்ற நம்பிக்கையோடு செய். அம்மா காரணமில்லாமல் எதையும் சொல்ல மாட்டாள் என்று புரிந்து கொண்டு செய். மற்றவர்கள் உன்னை எவ்வளவுதான் குழப்பினாலும் உன்னுடைய நம்பிக்கையினால் நீ எந்த விஷயத்தையும் உன்னுடையதாக மாற்று. தேவையில்லாத குழப்பங்கள் ஒருபோதும் உனக்கு தேவையில்லை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.